அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து நிறையா மெட்டாலிக் ஒயர்ஸ்லாம் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. நியூ கலர் நிறைய இது நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அது என்னென்ன கலர்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இந்த எல்லா கலருமே இப்போ நம்ம வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், எல்லா ஒயருமே வந்து 50 ரூபா தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். இப்போ வந்து ஆஃபர் வேறு போய்கிட்டு இருக்குது. அந்த ஆஃபர்லேயும் இந்த மெட்டாலிக் ஆடடாக இருக்குது. நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நிறைய நியூ கலர்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இது பிஆர்எல் ஒயிட்டு மெட்டாலிக்கு. பாருங்கள், லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். பேபி பிங்க்லேருந்து லைட் பிங்க் எல்லா பிங்க்குமே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். எல்லாமே மெட்டாலிக் ஒயர்ஸ் தான். எல்லோ, ரெட்டுலேயே டார்க் ரெட்டு, லைட் ரெட்டு இருக்குது. இது வந்து கொஞ்சம் மருதாணி கலர் மாதிரி இருக்கும். இது வந்து பேபி ப்ளூ, இதுவும் இன்னொரு வகையான பேபி ப்ளூ. இது வந்து சாண்டிலு, இது வைலட்டு. இந்த மாதிரி நிறையா கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலரும் சொல்லி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸோடு நம்மள்ட்ட நிறையா கலர் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ப்ரௌன் அண்டு பிளாக்கு. பிளாக்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து மரக்கலரு. இந்த இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.